Yeah, எல்லாம் ஓகே தானே?
நானா?
எதுக்கும் வச்சுக்கொள்ளுங்க. பின்.
வணக்கம் வணக்கம். நாங்கள்
வணக்கம். பின். வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. தற்பொழுது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். டூங்காபி பினோலங் பாக்கில் கேணல் கிட்டு உட்பட 10 மாவீரர்கள் ஞாபகார்த்த தமிழர் ஒன்று கூடல் விளையாட்டு நிகழ்ச்சியானது இன்றைய நாளில் காலை 8 மணி முதல் பிற்பகல் 6 மணி வரை நிகழ்ச்சியானது ஆரம்பித்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆம் நேயர்களே, நீங்களும் இங்கே டூங்காபி பெண்டிஹில் சிட்னியில் இங்கே பினோலாங் பார்க்குக்கு அருகாமையில் அமைந்திருந்தால் வாருங்கள், வந்து இங்கே பல தேசிய விளையாட்டுகள் இடம்பெற இருக்கின்றது. நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.
நான் கழிச்ச வேறே இல்லை. உங்களோட மொபைல் ரேடியோ. வணக்கம் வணக்கம் நேர்கள் கேட்டுக்கொண்டு என்ன பிடிக்காது. வணக்கம் நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. இது வெளியே இது வெளியெடுத்து
கிட்ட
நாங்கள் தாயகம் தமிழ்
பெருமையற்ற உணர்வு
இந்த மொபைல் மட்டும்தான்
காலம்
ஸ்டாப் பண்ண.